Aththanoortex உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் சில காலங்களா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல உதவி செய்யற மாதிரி வீடியோக்களை நிறைய பார்த்துட்டு வரேன். நீங்களுமே பார்த்திருப்பீங்க. சமீப காலமா நான் பார்த்துட்டு வர்ற வீடியோக்கள்ல லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாலே போதும், நிறைய பேருக்கு உதவி செய்யற மாதிரி வீடியோ எடுக்கிறதும், நாம வந்து இனிமே உதவி செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுறதும் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அத பத்திய என்னுடைய கருத்துக்களையும் இங்க நான் பதிவு பண்ண போறேன். அவங்க லட்சங்கள்ல சம்பாதிக்கிறதுக்கான வியாபார டெக்னிக் தான் இந்த உதவிங்கிறது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம ஏற்கனவே 2 வீடியோ விழிப்புணர்வு வீடியோ இது சம்பந்தமா பதிவு பண்ணியிருக்கோம். எப்படி எல்லாம் கேமரா ஷூட் எடுத்தா எப்படி எல்லாம் உதவி பண்ற மாதிரி வீடியோ எடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணி இருக்கோம். உங்களுக்கு 1000 ரூபாய் வீடியோ மூலமா பணம் வருதா? 200 இல்ல 500 கூட நீங்க செய்யுங்க. ஆனா இந்த கேமரா முன்னாடி செய்து அந்த உதவிய வியாபாரமா பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் நான் இங்க சொல்ல வரேன். கேமரா முன்னாடி உதவி செஞ்சாலும் அப்படியாவது உதவி செய்யறாங்களே, 4 பேருக்கு போய் சேரட்டுமே அப்படின்னு சொல்ற நல்லவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 2-3 பேரு எங்க கிட்ட வந்து சொல்லி இருக்காங்க. ஒருத்தங்க 40 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, ஆனா அத வீடியோவும் போட்டோவும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களை எங்க பார்த்தாலும் நீ சாப்பாட்டுக்கு கூட இல்லாம இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அத பத்தின ஒரு விழிப்புணர்வு பதிவுமே இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ முன்னாடி நம்ம போட்டிருப்போம், நீங்க பாத்திருப்பீங்க. ஒரு 40 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அத வீடியோவும் போட்டோஸும் எடுத்து 400 4000 சம்பாதிக்கிறீங்களே, இது எப்படிங்க உதவி ஆகும்? அது பேரு வியாபாரம்னு சொன்னா இங்க எத்தனை மக்கள் ஏத்துக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. என்னோட கணவரோட நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க. அவங்க வருஷம் 2 லட்சம் ரூபாய்க்கு உதவி செய்யறாங்க. இந்த தீபாவளிக்கு கூட நிறைய பேருக்கு எங்க கடை முன்னாடி உதவி செஞ்சாங்க. ஆனா அவரு வந்து ஒரு போட்டோவோ ஒரு வீடியோ கூட எடுத்துறாத அப்படின்னு என்னுடைய கணவர் கிட்ட சொன்னாங்க. அது பேரு தாங்க உதவி. அவங்க எந்த ஒரு விளம்பரமும் இல்லாம நம்ம 4 பேருக்கு செய்யணும், அது மூலமா காசு சம்பாதிக்காம தான் சம்பாரிச்ச காசுல இருந்து செய்யணும் அப்படின்னு செய்யறாங்க பாத்தீங்களா, அது பேரு தாங்க உதவி. எனக்கு தெரிஞ்ச அவங்க நிறைய பேரை படிக்க வைக்கிறாங்க. இதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா அரச்சலூர் ஸ்கூல்ல ஒரு தம்பி படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஹேண்டிகேப்டு. அவங்க படிக்க வச்சு அவங்க வேலைக்கு போக வரைக்கும் ரெஸ்பான்சிபிள் எடுத்து அவங்களுக்கு பண்ணுனாங்க. உண்மையிலுமே ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஹேண்டிகேப் பையனுக்கு நடந்த ஒரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோ மூலமா பதிவு பண்ண போறேன். அந்த பையன்கிட்ட இருக்கிற டான்ஸ் ஆடுற திறமைய பார்க்காம அவனுடைய குறைய காமிச்சு வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறாங்க. யூடியூப்ல இருந்து வந்தவங்க வீடியோ எடுத்து அவங்க பாட்டுக்கு காசு சம்பாரிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாகட்டும் மக்களாகட்டும் என்ன பாக்குறவங்க எல்லாம் என்ன பரிதாபத்தோட பார்த்தாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு அந்த பையன் எங்ககிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அப்ப மக்களாகிய நீங்க தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இந்த மாதிரி யூடியூப்ல உதவி செய்யற மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதுனால அந்த உதவிய வாங்குறவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்க அப்படிங்கறத. நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, எங்க கடை முன்னாடி ஒருத்தர் உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து நாங்க நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம். அதனால கேமரா முன்னாடி வந்து உதவி செஞ்சு எங்களை பார்த்து 4 பேர் உதவி செய்யட்டும் அப்படின்னு நாங்க செய்யறோம் அப்படிங்கிற சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நமக்கு ஏதாவது சின்னதா உதவி கிடைச்சிராதா, நம்ம இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற மக்களை உங்களுடைய வியூஸ்க்காகவும் நீங்க சம்பாதிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணி அவங்கள கேவலப்படுத்தாதீங்க அப்படிங்கறதான் நான் இந்த வீடியோல சொல்ல வரேன். நீங்க நல்ல கருத்துக்கள் மூலமா வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்கன்னா அது மக்களோட சப்போர்ட்டால மட்டும்தான், வேற யாரோட சப்போர்ட்டாலையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நீங்க நல்லது செய்யுங்க, நான் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லல. அந்த நல்லதை கேமரா முன்னாடி காட்டி அவங்கள கேவலப்படுத்தி நீங்க சம்பாரிச்சு செய்யாதீங்க. அது பேர் உதவியே கிடையாது. அதுக்கான புண்ணிய பலனும் கண்டிப்பா கிடைக்காது. அது வந்து ஒரு வியாபாரம் தான். யூடியூப்ல லட்சக்கணக்குல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்களா? நீங்க யாராவதுக்கு மனசார உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரோட்ல போகும்போது ஒரு தாத்தாவோ யாரோ ஒருத்தர் ஒரு பேனாவோ வேற ஏதாவது விற்பனை செஞ்சுட்டு போகும்போது அவங்களுக்கு நீங்க இலவசமா ப்ரமோட் பண்ணி உதவி செய்யலாங்க. அது பேரு தாங்க உதவி.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு.